அன்பர்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். சிம்மராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பொன் பொருள் சேரக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு உடன் பிறந்தவர்களோட உதவிக்கரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சில பயணங்கள் மூலமாக நீங்கள் நினைத்த காரியத்தை வந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு பணப்புழக்கமும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பெண்கள் மூலமாகவும் பெண் நண்பர்கள் மூலமாக வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும்போது அதிகப்படியான ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சிம்மராசியில் பிறந்த அரசியலில் இருக்கக்கூடிய நபர்களை வந்து இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் போது நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். முக்கியமாக நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒரு விஷயங்கள் நீங்கள் வந்து ஒரு விதமாக சொல்லப்போய் அதை வந்து மற்றவங்களுக்கு வந்து வேறு விதமாக வந்து கருத்துக்களை எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில நபர்களுக்கு வந்து வேலை நிமித்தமாக வந்து வெளியூர் செல்லக்கூடிய அமைப்பு வந்து அதிகப்படியாக இருக்குது. முக்கியமாக இந்த காலகட்டம் அப்படி எடுத்துக்கும் பொழுது நீங்கள் வேலை நிமித்தமாக வந்து நிறைய அலைச்சல்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் இருக்குது. அது மாதிரி புதுசாக நீங்கள் வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் வந்து கண்டிப்பாக முயற்சி பண்ணலாம். உங்களுக்கு வந்து நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகப்படியாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து நான் ஒரு நல்ல வேலையில் இருக்கேன், நான் வந்து வேலை மாறணும் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னா வேலை மாறுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகப்படியாக இருக்குது. வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் ஒரு சில நபர்களுக்கு வந்து இடமாற்றங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பும் கண்டிப்பாக இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிம்மராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் வந்து ரொம்ப அதிகப்படியாக கவனம் எடுத்துக்கோங்க. முக்கியமாக அந்த மாதம் அப்படி எடுத்துக்கும்போது கொஞ்சம் நீங்கள் சற்று அதாவது கொஞ்சம் சோம்பலாக நீங்கள் இருப்பீங்க. ஒரு வேலை செய்கிறதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் உடல் அசதி இருக்கும், கொஞ்சம் உடல் வலி அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகப்படியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வேலையும் செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. ஸோ அதனால் வந்து எடுத்துக்கக்கூடிய உணவு அப்படிங்கிற வந்து கொஞ்சம் கரெக்டான உணவை எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக அந்த மாதம் அப்படின்னு எடுத்துட்டோம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டயத்துக்கு வந்து கரெக்டாக சாப்பிடுங்க. காலம் தாமதமாக சாப்பிடாதீங்க. 1 மணிக்கு உங்களுக்கு சாப்பாட்டை அப்படின்னா நீங்கள் 1 மணிக்கு சாப்பிடுங்க. 2 மணிக்கு 3 மணிக்கும் சாப்பிட்றது மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகள் உடல் ரீதியாக வர்றதுக்கான வாய்ப்புகள், முக்கியமாக வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கிறது இருக்குது. சிம்மராசி அன்பர்கள் வந்து ரொம்ப கவனமாக இருந்துக்கும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கார்த்திகை மாதம் அதிகப்படி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எடுத்துக்கக்கூடிய உணவு வந்து கொஞ்சம் நல்ல உணவாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி குடும்பத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தாய், அதாவது அம்மாவுடைய ஆதிக்கம் அப்படிங்கிற கொஞ்சம் அதிகம் இருக்குது. அவங்களுடைய சொல் பேச்சு கேட்டு நீங்கள் வந்து நடக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இந்த மாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஸோ அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகிறது அப்படிங்கிற குடும்பத்தில் வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து தவிர்க்கிறதுக்குண்டான அமைப்பு.
இந்த மாதத்தோட முற்பகுதியில் வந்து குடும்பத்தில் வந்து நல்லா மகிழ்ச்சியான சந்தோஷமான சூழ்நிலைகள் காணப்பட்டால் மாதத்தோட பிற்பகுதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தலை தூக்கிற மாதிரி போய் அதுக்கப்புறம் பிரச்சனைகள் வந்து ஒரு நல்ல முடிவுக்கு தான் கண்டிப்பாக வரும். ஸோ முடிஞ்சளவு வந்து உங்களுடைய பெற்றோர்கள், அதாவது முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களோட அம்மா கிட்ட வந்து கொஞ்சம் அனுசரித்து போய்க்கோங்க. ஏன்னா உங்களோட நாலாம் பாவம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது சூரியன் கேதுவோட ஆதிக்கம் அதிகப்படியாக இருக்கிறதுனால அவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகப்படியான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள், முக்கியமாக சொந்தக்காரங்க வழியிலையும் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் நீங்கள் வந்து நீங்கள் உபயோகப்படுத்துகிற வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக உபயோகப்படுத்துங்க. மற்றபடி தொழில் அப்படின்னு எடுத்துக்கும்போது நல்லா ஒரு அபிவிருத்தி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் கண்டிப்பாக இருக்குது. தொழில் நல்லா விருத்தி அடையும், நல்லா வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு தான் கண்டிப்பாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தோம் அப்படின்னா கட்டிட தொழில் செய்கிற நபர்களுக்கும் வண்டி வாகனங்களை வைத்து தொழில் செய்கிற நபர்களுக்கும் வந்து நிலப்புலங்கள் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் விற்பனை செய்யக்கூடிய நபர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக தான் கண்டிப்பாக இருக்குது. பொதுவாகவே இந்த மாதம், இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் கூடிய ஒரு அமைப்பு தான் கண்டிப்பாக இருக்குது. முக்கியமாக இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கும்போது தன்னம்பிக்கை வந்து அதிகப்படியாக உங்களுக்கு வரக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக இருக்கும். உங்களால் வந்து ஒருத்தர் வந்து உங்களால் ஒரு வேலையை வந்து செய்ய முடியாது, உங்களால் முடிக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அவங்க சொன்ன டயத்துக்குள்ளேயே நீங்கள் வந்து முடிச்சு காமிப்பீங்க. ஸோ அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து தைரியம், தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பண வரவு அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு பக்கம் அதிகப்படியாக இருந்தாலும் செலவுகளும் உங்களுக்கு உங்களோட சுப செலவுகளும் கொஞ்சம் அதிகப்படியாகவே இருக்கும். முக்கியமாக இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும்போது உங்களோட தேவைகள் அனைத்தும் பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஸோ சிம்மராசியில் பிறந்த அன்பர்கள் மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து நீங்கள் பின்பற்றக்கூடிய ஒரே ஒரு விஷயம் வந்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. முக்கியமாக வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தண்ணி குடிக்கிறோம் சரி பார்த்திங்கன்னா இந்த சுடுதண்ணியெல்லாம் நல்லா சுடுதண்ணியாக குடிங்க. அதே மாதிரி வந்து கரெக்டாக டயத்துக்கு வந்து சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கிற உணவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல உணவாக எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கும்போது அது வந்து முருகனுக்கு உண்டான உகந்த மாதமாக இருக்கிறனால இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கும்போது நீங்கள் வந்து முருகன் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க, அது முக்கியமாக நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லா விதமான நன்மைகளும் கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யோகத்தை செய்யக்கூடிய ஒரு கிரகமே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய். நம்ம செவ்வாய்க்குண்டான அதிபதி அப்படின்னு எடுத்துக்கும்போது முருகன் தான். ஸோ நீங்கள் முருகனை வழிபட்டு வழிபட்டு வர வர பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். ஸோ அன்பர்கள் வந்து உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா வந்து நீங்கள் அவங்க பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக வீட்டுக்கு நல்லது நடக்கும்.